மன்னனாரே. கௌசிக மன்னனுக்கு, கவிச்சி அடிச்ச மன்னனுக்கு, கவிச்சி அடிச்ச மன்னனுக்கு, கவிச்சி அடிச்ச மன்னனுக்கு, கவிச்சி அடிச்ச மன்னனுக்கு.
ஏய், என்ன மண்ணு?
ஐயா, கவிச்சி அடிச்ச மன்னா.
கவுச்சி அடிச்ச மன்னனா? ஏய் வீரமும் தீரமும் ஆங்கில உஜபர பராக்கிரமமும் குண் கொண்ட பார்வையோடு மூர்க்கதனத்தோடு மன்னன் நான் பிறந்தவன்.
ஐயா, தீரமும்
என் பெயர் கௌசிக மன்னன்.
ஓ, கௌசிக மன்னன்.
கவுச்சி அடிச்சுதா?
இல்ல சாமி, பாபா அப்பயும் நான் சொன்னேன், ஏன்டா கேட்கவே மாட்டேங்கிற பொட்டியாரா?
எங்கடா கவுச்சி அடிக்குது?
ஐயா, ஆகட்டும் சாமி.
நான் கௌசிக மன்னன். அப்படி கௌசிக மன்னனாக நான் பிறந்து எனக்கு கல்யாணம், எனக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு தெரியுமா?
ஏண்டா டேய்,
டேயா
இருடா.
டேயா, வாயில வருமாடா?
இல்ல உன் வீட்டுல இடி விழும். இதுக்கு மேல வராதுங்க. நம்மளுக்கு எத்தனை பொண்டாட்டிங்க, எத்தனை குழந்தை குட்டிங்க, எத்தனை பொட்டை இல்லைங்க, எத்தனை வீட்டுக்கு, எத்தனை ஊருக்கு?
அடியாத மாடு என்ன ஊருக்கு?
இல்லைங்க, வீட்டுக்கு எத்தனை பெத்து வச்சிருக்கிறீங்க, ஊருக்கு எத்தனை பெத்து வச்சிருக்கிறீங்க, ஊரு மேல விடுறதுக்கு?
ஏய், கௌசிக மன்னனாக நான் பிறந்து எனக்கு சரியா 100 பிள்ளைங்க.
ஐயா, அடங்கோயால.
என்னது
இப்ப நின்னுக்குச்சிங்க. 100 புள்ள நான் சொன்ன உடனே சாமி எனக்கு கீழ இருக்கிற தண்ணி மேல வந்து ஏறிக்கிச்சு.
100 பிள்ளைங்க எனக்கு.
உங்களுக்கு இருக்குங்க சாமி.
ஆமா, எல்லார போலவும் நாடு பிரஜைகள் எல்லாம் சீரும் சிறப்போடு பார்த்து கொண்டவன் தான். ஒரு மன்னனுக்கு என்ன வேலை
ஒரு மன்னனுக்கு என்ன வேலை?
சொல்றா சுறுசுறுப்பா?
100 பிள்ளை இருங்க, 100 பிள்ளை பெற்றிருக்கிறீங்க, அதே வேலையா தான் இருந்திருப்பீங்க. எது சொன்னாலும் அடிக்கிறோம் ஐயா.
ஏய், 100 மக்களை பெற்றவன் தான். மக்கள் குறை தீர்ப்பது மன்னனுக்கு அழகு. மன்னனுக்கு.
சரிங்க, மக்கள் குறை தீர்ப்பது மன்னனுக்கு அழகு.
ஆமா, அதை போல ஒரு நாள் தினத்தில் குடிமுறை யாவற்றார்கள் வந்து, சுவாமி காட்டிலே அலைந்து தெரியும் சிங்கமுலி யாவற்றா ஜீவராசிகள் எல்லாம் வனத்தை அழித்து எங்க சொத்துக்கெல்லாம் பங்கு நேருது.
ஆகட்டுங்க. சரி, சரி.
ஏண்டா சத்தம் போடுறாங்க?
அவங்க கொஞ்ச நேரம் பேசுவாங்க, அப்புறமேட்டு பேச மாட்டாங்க.
அப்படி என்று குடிமக்கள் எல்லாம் என்னிடத்தில் முறையிட்டார்.
சரிங்க.
அப்பொழுது குடிமக்கள் இடுக்கத்து தீர்ப்பதற்கு கானகம் போய் வருகிறேன் என்று என் பிள்ளை இடத்துல சொன்னேன்.
சரி,
அதுக்கு என் 100 பிள்ளைகள் என்ன சொன்னாங்க?
என்னங்க?
அப்பா, நீங்க நாட்டை பார்த்துங்க, கானகத்தில திரியக்குடி மிருகஜாதி அத்தனையும் நாங்க போய் கொண்டு விட்டோம்.
பாத்துக்குங்க. சபாஸ், பெற்றா அந்த மாதிரி புள்ள வைக்கணும்டா.
ஒன்ன மாதிரி அப்புறம் பெத்துட்டு திரியிறதுதான்.
ஆமா சாமி.
அப்படி சொன்ன உடனே, அப்பா சின்னஞ்சிறு பிள்ளைகள் நீங்கள் போக வேண்டாம், நான் போய் வருகிறேன்னு சொன்னாலும் என் வார்த்தையை தடுத்து போனாங்க.
சரி.
கானகத்திற்கு போய் அங்கு கானகத்துல யார் இருக்கிறார்?
யாரு?
சிங்கமுலி கரடி எல்லாம் வேட்டையாடி உடனே என் பிள்ளைங்க 100 பேர்த்துக்கு பசி எடுத்துக்கிச்சு.
பசி.
பசியால என் பிள்ளைங்க எல்லாம் திரியிறாங்க.
சரி,
அப்பொழுது தூரத்திலே ஒரு குடிசை.
தூரத்தில.
ஆமா, அந்த குடிசை கண்ட உடனே அங்க ஏதாவது கிடைத்தா நம்ம பசியாரலாம்னு சொல்லி என் மக்கள் எல்லாம் ஆவேசமா போனாங்க.
சரிங்க. சரிங்க.
போன உடனே அங்க இருப்பவன் யாரு?
யாரு?
நாதேரி பையன்.
நாதாரிக்கு பிறந்தவன் யாருங்க?
ஏய், சண்டாளன் சதிகாரன்.
கண்டார ஓடி மவன்.
யாரா?
இல்ல யாரா? யாரு பாருடா, யாரா தான் சொல்றா தாடிக்காரன். உன் தாடி நாளுக்கு 3 கும்பிடு சாமி. யாருங்க உள்ளார இருந்தா?
அப்படி கேளு. அப்படிதான் அடிக்க அடிக்க தான் நீ வணங்குவ.
ஆமா சாமி.
ஏய், கானகத்திலே வாழ்ந்து வருகிறான் வசிஷ்டன்.
வசிஷ்டன்.
ஆமா, வசிஷ்டன் இடத்துல ஒரே ஒரு காமதேனு பசு.
சரிங்க. சரிங்க.
என்ன பசு?
காமதேனு பசு.
காமதேனு பசு. நம்ம நினைத்தா போதும், அது காமதேனு பசு மனசு வச்சா வேண்டிய பதார்த்தங்களை கொடுக்கும்.
ஓ, வேணுங்கிற சாப்பாட்டை குடுக்கும்.
ஆமா, பசின்னு போன உடனே என் பிள்ளைகள் 100 பேர்த்துக்கு பசியார செய்தது காமதேனு பசு.
ஆகட்டுங்க.
ஆயிட்டுங்க.
100 பேர்த்தையுமே பசியார வச்சது.
பசியார வைத்தது.
அப்ப என் பசங்க சாப்பிட்டு கம்முன்னு வராத என் பிள்ளைங்க என்ன தெரியுமா பண்ணாங்க?
என்னங்க செய்தார்கள்?
கானகத்துல இந்த பசு இருந்து என்ன பண்ண போகுது? நாட்டுல இருந்தா மக்களுடைய குறையை தீர்க்கலாமே, மக்களுக்கு வேண்டியானதை கொடுக்கலாமே அப்படின்னு ஆசைப்பட்டா என் 100 பிள்ளைகளும்.
தீர்க்கலாம், கொடுக்கலாமே சரி.
அப்ப அந்த காமதேனு பசுவை கட்டி இழுக்கிறானு இழுக்கிறானுவ.
மாபெரும் கவுரு போட்டு கட்டி இழுக்கிறானுவ.
எதுக்கு?
எதுக்கு?
நம்முடைய நாட்டுக்கு கொண்டு போகலான்னு.
சரி.
அந்த தருணத்திலே அந்த காமதேனு பசுவானது நம்மை களவாடி செல்கிறார் என்று நினைத்து 100 பேர்த்துக்கு சரமான தொடுத்து என் பிள்ளைகள் அத்தனை பேர் செத்தாங்க. ஏண்டா அழுவுற?
என்னங்க 100 பேர்த்த கொண்டு போட்டாங்களா?
100 பேருமே என் பிள்ளைங்க செத்து போயிட்டாங்க.
சரி.
இத காதல கேட்டு நான் சும்மா இருப்பேனா?
என்ன மயிறு சும்மா இருக்கணும்? இன்னைக்கு காலையில காட்டியும் போய் 100 கிலோ குருண மருந்து வாங்கி குடிச்சுட்டு சாவு.
நான் எதுக்குடா சாவு?
இல்ல, 100 பிள்ளையா போனதுக்கு அப்புறம் நீ என்ன புளுத்த போற?
அப்படி 100 மக்களை எழுந்தேன் என்று சொல்லி கனகத்துக்கு போய் பார்த்தேன். வசிஷ்டன் யாகத்தில் வந்திருந்தான். அந்த காமதேனு பசுவை பார்த்தேன்.
சரி.
ஏ சண்டாளா, ஏ வசிஷ்டா, என் பிள்ளைகள் எப்படி மாண்டார் என்று கேட்டேன். காமதேனு பசுவை களவாடி சென்றார். அப்பொழுது காமதேனு பசுவானது சரபானம் தொடுத்து உன் பிள்ளைங்க 100 பேர் செத்து போச்சுன்னு சொன்ன உடனே என் மனசு பதைக்காத இருக்குமாடா?
சரி, அப்படியே படக்கு படக்குன்னு வெடிக்குங்க.
கண்ணாடியிலே கல்லறிந்தால் எப்படி துகள் துகளாகவும் அவ்வாறு இருந்தது.
அப்படியே பல பலன்னு கொட்டி போயிருக்கு.
ஆண்மகன் அழுந்தால் அதற்கு அறிவில்லை என்று சொல்வார். அழுவக்கூடாது.
ஆமாங்க.
எப்படி ஒரு முனிவனாய் இருந்து காமதேனு பசுவை பெற்று இப்படி தேவரிசிகள் என்று ஒரு பேரை பெற்றிருக்கிறானே, இந்த வசிஷ்டன் போல நம்மளும் முனிவன் ஆகணும். முனிவனாகி இவனை கொல்லாம விடக்கூடாது.
கொல்லாம்.
வசிஷ்டனை கொன்றே தீர வேண்டும் என்று நெஞ்சகத்தில் வஞ்சகத்தோடு இருந்தேன்.
சரி. அப்படிங்களா?
சிவபெருமான பூஜை செய்யணும். எப்படி பூஜை செய்யணும்?
எப்படி?
ஏய் எல்லா ஏகத்திலும் வருவார், இல்லை தவத்தில் இருப்பார்.
ஐயா, ஆமாங்க.
நான் எப்படி இருந்தேன்?
எப்படி?
செத்து போய் கிடந்தாங்களே என் பசங்க 100 பேரு.
ஆமாங்க.
100 பேர்த்தி பிணக்குவியலா குதிச்சேன்.
ஓ, 100 பேத்தியும்.
ஆமா.
ஆகட்டுங்க.
அந்த பிணக்குவியலா குதிச்சு குமிச்சு வச்ச உடனே அதன் மேல போய் உக்காந்தேன்.
அந்த 100 பேத்துக்கு மேல.
ஆமா. அப்படி உக்காந்து அந்த ஒன்னானப்பட்ட பரம்பொருள் ஓம் ஹரஹர மகாதேவா,
ஓம் ஹரஹர மகாதேவா, காவரி மனோகரா,
கவரி மனோகரா, கவரி மனோகரா, கங்காதரா, திருச்சடை நேத்திரா,
கவரி மனோகரா, கங்காதரா, நேத்ரா, இவனை ஏத்ரா, திருவிரி நேத்ரா.
சிவபெருமானை கடூரமான தவம் புரிஞ்சேன்.
சரிங்க.
ஒரு நாள் இருக்கும் பின்ன 2 நாள் இருக்கும்.
ஆமாங்க.
நாளுக்கு நாள் அதிகமான அந்த பிணம் என்ன பண்ணும்?
நாத்தனாரி போயிருங்க.
எப்படி இருக்கும்?
நாத்த எடுத்து போயிரும்.
கவிச்சு எடுத்து போயிடும்.
ஆமாங்க.
அந்த நாத்தை எடுக்க நாத்தை எடுக்க அந்த நாத்தத்திலேயே உட்கார்ந்து என் பிள்ளைங்க போன சோகத்திலே யாகம் செஞ்சேன்.
பாரா.
என்னடா வாங்க.
அப்படியே செண்டு வாசனையா இருந்துச்சு உங்களுக்கு யாகம் செய்ய செய்ய.
அப்படி யாகத்தை செய்த உடனே சிவபெருமானாகப்பட்டவர் கௌசிக மன்னா என்று நேரடியே வந்து எனக்கு காட்சி அளித்தார்.
ஆகட்டும் சாமி.
அப்படி எனக்கு காட்சி அளித்த உடனே சிவபெருமானிடத்தில் என்ன கேட்டீர்?
எப்படிங்க கேட்டீங்க?
ஆண்டவா பரம்பொருளே, ஒன்னானப்பட்ட உத்தமரே, நீங்கள் எப்படி கோபத்தில் ருத்திரன், நீங்கள் எப்படி ருத்திரனாக இருக்கிறீரோ, இன்று நாள் முதல் ரிஷிகளிலே நான் முகுந்தவனாக இருக்கணும்,
ருத்திரன், ரிஷிகளிலே முகந்தவன் ஆகட்டுங்க.
மூத்தவனாக இருக்கணும், தேவ ரிஷிகள் என்று நானும் பேர் எடுக்கணும், என்ன கண்டவெல்லாம் கதி கலங்கி ஓடணும், விஸ்வாமித்திரன் வரணும்னு சொன்னாவே அகில உலகமே கிட்டு கிட்டுன்னு நடுங்கணும்.
ஓடணும்.
அப்பதான் சிவபெருமான் எனக்கு பேர் வச்சாரு.
எப்படிங்க?
கோபத்தில் இந்த பரம்பொருள் நான் ருத்திரன், நீ இன்று முதல் விஸ்வாமித்திரனாக பேர் எப்படியே
விஸ்வாமித்திரர் என்று பேர் பெறுவாய் என்று
பேர் வருவாய் என்று எனக்கு வரத்தை கொடுத்தார்.
ஆகட்டுங்க.
அன்று நாள் முதல் இன்று நாள் வரை என்ன பகச்சி எவனாவது வந்தானா சாபத்தை கொடுப்பேன், இல்லைன்னா என் பார்வையிலேயே பற்றி எரிப்பேன்.
அப்படிங்களா? அதாவது பகைத்தால் பத்தி எரிச்சிருவீங்க.
என்னை அடி வந்தால் நம்பி வந்தா என் உசுரையே கொடுப்பேன்.
ஆகட்டுங்க சாமி.
நான் ஏன் இன்னும் முனிவனா இருக்கிறேன்? என் பிள்ளைகளை கொன்ற அந்த வசிஷ்டன் அவனுடைய உசுரை வாங்கணும்.
அவனை
எங்கடா இருக்கிறான் வசிஷ்டன்?
அவன் என்னங்க என் பக்கத்து வீட்டுக்காரனா நான் ஒன்ன பார்க்க வந்துட்டேன்னு சொல்லுவேன். இருக்க போய் தலாய் பார்க்கலாம்.
டேய்
இந்த ஊர்ல எந்த மூலையில உட்காந்துட்டு இருக்கிறானோ தெரியல, எந்த வீட்டுல எந்த கதவு சந்தில உட்காந்துட்டு இருக்கிறானோ தெரியல சாமி.
என்னடா பெத்த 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 பெத்த.
போடுங்க முதுகுலையா கொடுங்க.
எந்த கதவு சந்தில உட்கார்ந்து இருக்கிறானோ எனக்கு என்னடா தெரியும்?
ஆனா இவ்வளவு அவசரமா வந்து நிக்கிறியே, எங்க இருந்து வர?
சுடுகாட்டுல இருந்து ஏங்க அங்க இருந்து நானும் இவ்வளவு அவதி பூதியா ஓடியாரேன்.
அவுதி
அவதி அவதியா என்ன காரணம்னு கேக்குறீங்க?
என்னடா
நானு தேவலோகத்தில இருக்கக்கூடிய காவலாளி,
காவலாளி என்னத்துக்கு வந்த? தேவேந்திரன்,
தேவேந்திரனுடைய அடியாள். இன்னைக்கு
தேவருக்கெல்லாம் அதிபதி தெய்வ கோமான் தேவேந்திரன் இன்னைக்கு தேவர் சபை கூட்டுறானா?
ஆமாங்க, இன்னைக்கு தேவர் சபை கூட்டுறாங்க.
ஓஹோ,
கூட்டுறதுனால வரவைகளை வரவேற்பதற்காக முன் வாசலிலே நின்று கொண்டே இருக்கிறேன்.
தெய்வலோகம் போகணும்ல, நான் போய் தெய்வலோகத்துல கால வைக்கிறேன்.
ஆமாங்க,
இந்திரன் எப்படி நடுங்கிட்டு வரணும் பாக்குறியா?
புறப்படுங்க போலாம்.
போலாம்ல? என்னடா தெய்வலோகம் தலத்தேறி வழிநடந்த விஸ்வாமித்திர எந்த சீடர்களே வாடா.
ஐயா,
தெய்வலோகத்துல கால் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆமாங்க.
இந்திரன் கிட்ட போய் விஸ்வாமித்திரன் வந்துக்கிட்டு போய் சொல்லுவோம்.
அரசே.
ஆனால் மந்திரியாரே, அதோ வந்து கொண்டிருக்கிறாரே, அவர் யாருப்பா?
மகாராஜா, சுவாமி, இன்றைய தினத்திலே ஒரு முனிவராகப்பட்ட விஸ்வாமித்திரராமா.
விஸ்வாமித்திரர் வந்து கொண்டிருக்கிறாரா?
ஆமா சுவாமி.
அப்படியா?
உங்களை காண வேண்டி உள்ளே வந்து கொண்டு இருக்கிறார்.
வந்து கொண்டிருக்கிறாரா?
ஏய், இந்திரா!
விஸ்வாமித்திரரே!
எங்கடா சிம்மாதனம்?
டேய் டோரி,
இருங்க, வரேன்.
சாமி,
கருப்பு கருப்பண்ண வர சொல்றான்.
ஐயா, உனக்கு கோடி சாரணம் ஐயா, சுவாமி விஸ்வாமித்திரரே.
இந்திரா!
சாமி, உன்னை சுத்தி வாழம்மா வந்து. ஆனால் விஸ்வாமித்திரரே, இந்த இந்திரா தேவ உனக்கு கோடி சாரணம் ஐயா, சாமி சரணம் ஐயா. ஆனால் சாமி விஸ்வாமித்திரர் அவர்களே, அல்லிகை மல்லிகை கோங்கு வெட்டிவேர் பாசாரம் சொல்லக்கூடிய பல துய்வுசோலை கொண்டு வந்து உங்கள் காலடியால் கொட்டி குமித்து பொன்னு லோகத்தை அமராவதி மண்டலம் தெய்வலோகம் சொல்லக்கூடிய மூன்று லோகத்துக்கு அதிபதியான தேவேந்திரனாகப்பட்டவன் உங்களுக்கு அநேக கோடி வணக்கம் ஐயா, வணக்கம் சாமி.
ஆஹா, சரி. இந்திரா, பொன்னுலோகம், தெய்வலோகம், அமராவதி பட்டணம்.
ஆமா.
ஒரு லோகத்திற்கு மூன்று பெயர்.
சாமி, ஒரு லோகத்துக்கு மூன்று பேர்.
என்ன? மூன்று பெயர். இப்படி பொன்னுலோகத்து மன்னன் தேவேந்திரன் நீ இருக்கிற எங்கடா உன் பொண்டாட்டி?
தேவி தேவியா சாமி
என்ன கண்டு உங்களுக்கு பயமில்லை.
தேவி.
ஐயா குருவே, உங்களுடைய பதத்திற்கு அதேபடி வந்தனம் சாமி.
ஏம்மா, இவ்வளவு நேரம் எங்க போன?
சாமி, நீங்க வந்திருக்கிறீங்கன்னு சாதம் எடுத்துட்டு வர சென்றேன் ஐயா.
இங்க சாதம் தானே எடுத்து வர சென்றாய்?
ஆமா.
எங்க எதையுமே காணோம்.
சாமி,
இப்ப பதார்த்தம் யார் சாப்பிட்டார்?
விஸ்வாமித்திரர்.
ஆ? இப்ப நானா சாப்பிட்டனா?
ஆமாங்க.
நெசமாலுமே வாடா.
சாமி.
போடா, இங்க போடா.
அம்மா வந்து உரிச்சு உரிச்சு ஊட்ட ஊட்ட உணவு புடிய தின்னல்ல, இப்ப என்னடா பேசுற?
ஏய், தப்பா பேசாதடா.
நானா தின்னேன்?
ஏடா சின்ன வவுத்த முன்னாடி வச்சுக்கிட்டு போய் பேசாதடா குண்டா.
அந்த வாயில ஒட்டி இருக்கிறதுக்கு உன் வாயை பார்க்கும்போது மெட்டாலால இருக்கிற குரங்கே குரங்கே தான்.
ஐயா, அமருங்கள் குருவே.
ஏய், எங்கே ஜலம்? சாபத்திற்காக உனக்கெல்லாம் எவ்வளவு ஏத்தம் இருக்குண்டி.
இந்தாங்க சாமி.
சாமி, நல்லா அண்ணாந்து ஊத்துங்க. உன் வீட்டுல இடி விழுவ.
இந்திரா, வந்ததெல்லாம் ஆனந்த சந்தோஷம் தான்.
சந்தோஷங்க, நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம்.
வந்திருப்பீங்களா?
வந்ததெல்லாம் சந்தோஷம் தான். தேவ சபைக்கு ஐயா கம்முன்னு இருக்கிறியா, உனக்கு சாவ கோழி கொடுத்துருவேன்.
சாமி, ஒரு பொட்டை கோழிக்கு சேர்த்து கொடுங்க. அப்பதான் சாவலும் என சேர்ந்து முட்டை வச்சு குஞ்சு பறிக்க முடியும்.
தெய்வலோகத்திலே சந்திரன், சூரியன், வாயு, வருணன், குபேரன், ஈசன், அஷ்டவசுக்கள் நீங்கள் 8 பேர்.
ஆம் சாமி.
தேவாதி தேவர்கள், சுருள் 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமார்கள். இந்த தேவர் சபைக்கு யாரு ஆனாலும் வரலாம். ஆனா ஒரு நாதேரி பையனை தவிர்த்து யாரு இங்க வரலாம்?
யாரு சாமி அது?
உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாதா?
கொஞ்சம் மரக்குறமா இருக்குங்க.
என்னவா இருக்குது உனக்கு?
இல்ல, நீங்க
வளர்ற புள்ளைய ஒரு அடியில நிறுத்தாதீங்க.
என்னவா இருக்குது?
எத்தனையோ முனிவர்கள் வரார்கள், எத்தனையோ தேவர்கள் வரார்கள். நீங்க யாரை சொல்றீங்கன்னு தெரியலையே.
தேவர் சபை கூடு வேண்டுமானால், இந்த தேவர் சபை சந்தோஷமா நடக்கணும்னா தேவர் யார் வேணாலும் வரலாம்.
சரி.
அந்த வசிஷ்டம் மட்டும் வந்துட்டான் இந்த தேவர் சபை நல்லபடியா இருக்காது.
ஆகட்டும்.
தேவர் சபையை கலையிழக்கும்படி சாபத்தை அளித்து விடுவேன்.
ஐயா, குருவே, வேண்டாம் வேண்டாம் ஐயா. இன்னும் எத்தனையோ தேவர்கள் வர வேண்டியது இருக்கு. முனிவர் வர வேண்டும். இந்த சிம்மாசனத்தில் அமருங்கள்.
அமருங்க.
இன்னும் யாரு வராங்கன்னு பார்க்கலாம் சாமி.
பக்கத்துல இருந்து என் காலை பிடிச்சிக்கிட்டே இரு.
உட்காருங்க.
சாமி, பக்கத்திலேயே இருந்துகிட்டு அவங்க புடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஓடி போயிட்டு வரேன்.